அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக இந்த நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நம்ம ஒரு சில வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது அது நிச்சயமாக கை மேலே பலனை கொடுத்துரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியானது இருந்தது. இந்த வளர்பிறை பஞ்சமிங்கிறது நேற்று மதியம் மூணு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இது இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருந்தது. இந்த நாளில் நம்ம வாராகியம்மன் வழிபாடு செய்கிறது அல்லது மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் எந்தெந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறித்து வீடியோக்கள் வந்து நான் போட்டிருந்தேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காம விட்டுட்டீங்க அல்லது செய்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு வந்து அமையலை, ஊருக்கு போயிட்டீங்க, ஆஃபீஸில் இருந்துட்டீங்க, இது டைமிங் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் எப்போதுமே சில விசேஷமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்தும் சொல்லுவேன். அதெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கும்போது நிறைவான ஒரு வாய்ப்பும் வந்து சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் நினச்சது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அது நடப்பதற்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாவே போதும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தா, பரிகாரம் செஞ்சுருந்தா, என்ன காரியத்துக்காக செஞ்சுருப்பீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து சொல்லித்தரேன். ஒன்று வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு, இன்னொன்று வந்து எல்லாருக்குமே பணம் தான் பிரதானம்ட்டு கிடையாது. ஒரு சிலருக்கு வேறு வேறு விருப்பங்கள் எல்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு இக்கட்டான பிரச்சனையில் சிக்கியிருப்பாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கான பரிகாரமும் இதுலேயே வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ரெண்டையுமே நாங்கள் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லைனா எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லை எங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷம் மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு முப்பது நிமிஷம் வந்து இருக்குது. அந்த நிமிஷத்தில் கூட நீங்கள் செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தை தவறு விட்டுட்டிங்கன்னா இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போது இது எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். இப்போ முதல்ல பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரம் பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதனால் காசு எடுத்துக்கிறோம். அதுவும் ஏதாவது ஒரு நாணயத்தை எடுத்துக்கிறத காட்டிலும் அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி அஞ்சுங்கிற எண்ணெய் அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும்.
இதனுடைய விளக்கம் குறித்து ஏற்கனவே முந்தைய ரெண்டு பதிவுலேயே சொல்லிட்டேன். அதனால் இதுலேயும் சொன்னால் கேட்குற உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும், சொல்கிற எனக்கும் வந்துட்டு டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து தெரியும். சரிங்களா? அதனால் டைரெக்டாக என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிடுறேன். இப்போ அஞ்சு ரூபாய் காசு எடுத்துகிட்டு நல்லா அது சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த அஞ்சு ரூபாய் காசை வச்சுட்டு அதை கீழே விழுகாத மாதிரி ரெண்டு கைகளையும் மெதுவாக வந்து நீங்கள் ரப் பண்ணணும், தேய்க்கணும். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா காசும் சூடாகும், உங்களுடைய உள்ளங்கைகளும் வந்து சூடாகும். இதன் மூலமாக பாம் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்படி நீங்கள் தேய்ச்சிட்டு இருக்கிற சமயத்திலேயே நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். Count, count, count. இந்த கவுண்ட்டுங்கிற வார்த்தையை பற்றி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இது யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய காரணம் வந்து இருக்குது. இன்றைக்கி இந்த அஞ்சுங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அதனால் இப்போது இந்த கவுண்ட்டுங்கிறதும் பார்த்திங்கன்னா அஞ்சு எழுத்தாக இருக்குது. அதனால் நம்ம இதை இங்கே யூஸ் பண்ணுறது அற்புதமான மிராக்கல்ஸை வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். அதனால் நீங்கள் அப்படியே ரப் பண்ணிக்கிட்டே கவுண்ட் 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்ட்டெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடிச்ச கையோட உங்களுக்கு நிறைய பணம் சேர்ற மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணணும். நான் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டாலுமே நீங்கள் இது வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த மெத்தடு செஞ்சாலும் அது வந்து விசுவலைஸ் பண்ணுங்கள், அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது ஒர்க் ஆகும். சரிங்களா? அப்போவுமே நம்பிக்கையோடு வந்துட்டு நம்ம இமேஜின் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த காசை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட மெத்தடு. சரிங்களா? அடுத்து வந்து நினச்சதை நடத்தி தரக்கூடிய அற்புதமான மெத்தடு. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இல்லைன்னா ப்ளூ கலர் வந்து எடுத்துக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டு பிளாக் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சில பரிகாரங்களுக்கு மட்டும்தான் பிளாக் வந்து யூஸ் பண்ணணும். நான் ஏன் வந்து இது இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஒரு சகோதரிக்கிட்ட நான் அன்றைக்கி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு பிளாக் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து அது தெரியாமல் யூஸ் பண்ணிட்டேன், ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வந்துட்டு நான் வீடியோவில் சொல்லிடுறேன், ஒன்று கூட ஸ்கிப் பண்ணுறதே கிடையாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கங்கும் போது உங்களுக்கு துளி அளவு கூட சந்தேகமே வராது. ஏன்னா அந்தளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக தான் நான் வந்துட்டு சொல்லுவேன். நீங்கள் வந்து சரியாக கவனிக்காமல் அப்புறம் அது யூஸ் பண்ணிட்டு இது யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு வந்து வேதனையாக இருக்குது. சரிங்களா? பிளாக் வந்து நான் தனியாக மென்ஷன் பண்ணுவேன், அந்த பரிகாரத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்றதுக்கெல்லாம் நீங்கள் ரெட்டு, ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரி தான் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு நமக்கு ரெட்டு இல்லைனா ப்ளூ வந்து தேவைப்படுது. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இதே போலவே அமைதியான நேரத்தில் உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல் இந்த மூணும் சேர்ந்து இடத்துல கீழே வந்துட்டு நீங்கள் ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ். ஹெட்ஸுக்கு வந்து நம்ம ஹெச் வந்து கேபிட்டலில் போடணும், ஜெட்டு வந்து ஸ்மால் லெட்டரில் போடணும். இதை வந்து நீங்கள் இந்த இடத்துல தான் வந்து எழுதணும். இப்போ இதை எழுதி முடிச்சுட்டு என்ன விருப்பம் நிறைவேறுவதற்காக இந்த நம்பர் எழுதுனீங்களோ அந்த விருப்பம் நடந்துட்டுருக்கிற மாதிரி இல்லை நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக சொல்லுங்கள். இப்போ வந்து நல்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இது எழுதுனீங்க அப்படிங்கும்போது நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அஃபர்மேஷனாக இதை நீங்கள் சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வெளியிலையும் வந்துட்டு சொல்லலாம். அப்படியே அது கிடச்சிருச்சு, நீங்கள் நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லை திருமணத்துக்காக தான் இதை ட்ரை பண்ணிங்கங்கும்போது நல்ல வரன் அமைந்து விட்டது, இனிமையான வாழ்க்கை துணை கிடைத்து விட்டாள் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? உங்களுடைய தேவை என்னமோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்துட்டு சொல்லணும், பாசிட்டிவாக வந்து சொல்லணும். எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அதே போல் இமேஜினும் பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போது கையில் இந்த நம்பர் எழுதிட்டு இதையே வந்து பணத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதனுடைய அற்புதம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது தான் வந்து தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, பரிகாரங்களெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம், அப்போது நாங்களும் இதை செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யுங்க. சரிங்களா? பரிகாரம் செஞ்சிருந்தாலும் செய்யலாம், செய்யாமல் மிஸ் பண்ணியிருந்தாலும் செய்யலாம், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.